Face Mask இருக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, 2024இல் பார்த்தீங்கன்னா அதிமுகவோட ரொம்ப இணக்கமாக வந்து பாஜக வந்து ரொம்ப வந்து கூட்டணி காண்டு வந்து பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி கண்டுக்கவே இல்லை. ஆனால் இப்போ பாஜகவோட வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை 2024 சட்டமன்ற தேர்தல் இந்த ஓட்டு முடிஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா பாஜகவோட மூத்த தலைவர்கள்லாம் பேசியிருக்காங்க, திருப்பி கூட்டணி வச்சுக்கலாம் என்ற அந்த மாதிரி வந்து போயிருக்காங்க. வேலுமணி இவங்க தங்கமணி எல்லாம். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, கூட்டணி வச்சுக்கலாம், ஆனால் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அந்த தலைமை பொறுப்புக்கு இருக்கக்கூடாது, நீங்கள் தனி அணியாக பிரிஞ்சு ஓபிஎஸ்ஐ எங்கள் சாய்ஸ் ஓபிஎஸ் தான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா டெல்லி ஒரு விஷயத்தை போட்டு வச்சுருக்காங்க. இதுதான் இப்போ பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சிக்கல். இப்போ கேரளாவுக்கு போயிருந்தால மூட்டு வலி முதுகுவலின்னு சொல்லிட்டு அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க ஒரு முக்கியமான டெல்லி புள்ளிட்ட பேசினதா சொல்கிறாங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா வேலுமணி வந்து நம்ம தெரியும் டெல்டா பகுதியில் இருக்க வைத்தியலிங்கம் ஓபிஎஸ் ஆதரவாட்டையும் பேச்சுவார்த்தை நடத்திருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா டெல்லியோட சாய்ஸ் வந்து ஓபிஎஸ்ன்னு சொல்கிற போது இவ்வளவு நாள் என்ன சொல்லியிருந்தாங்க, பாஜக இப்படி தான் ஓபிஎஸ்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக வச்சிருப்பாங்க, அப்படியே ஓபிஎஸ்ஸை கழட்டி விட்டுருவாங்கன்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டு இருந்துச்சு. ஓபிஎஸ்ஸே பார்த்தீங்கன்னா தன்னோட செல்வாக்கை நிரூபிக்கிறதுக்கு எம்பி எலெக்ஷன் நின்றார். எடப்பாடி பழனிசாமி பக்கம் இவ்வளோ செல்வாக்கான நபர்கள் என்கிட்ட மாஜிக்கள் இருக்காங்கன்ற மாதிரி வந்து ஒரு கணக்கு காமிச்சாலுமே ஓபிஎஸ் என்கிட்ட தொண்டர்கள் பலம் இருக்குன்னு சொல்லிட்டு தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ இந்த ராமநாதபுரத்தில் பலாப்பழ சின்னத்துல ரெண்டு ஒருவேளை ஜெயிச்சிட்டாருன்னா தனக்கு செல்வாக்கு இருக்கு, இப்போ கட்சி என்கிட்ட தான் வரணுன்ற மாதிரி ஒரு டிமாண்ட் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதே பார்த்தீங்கன்னா இந்த கிளைமே பார்த்தீங்கன்னா பிஜேபி டைம் சொல்ல முடியும், நான் எப்படி இருந்தாலும் சுயேட்சை சின்னத்துல ரெண்டு ஜெயிச்சேன் இல்லைங்க, எனக்கு செல்வாக்கு இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போ நம்புறீங்களான்ற மாதிரி வந்து ஒரு கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதனாலும் சொல்லிட்டு பார்க்கணும். ஸோ அதிமுக பார்த்தீங்கன்னா இந்த இப்போ வர்ற எலெக்ஷனில் மூன்றாவது இடத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு நார்மலாகவே சொல்லப்பட்டுச்சு. எதனால சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தனித்தனி அணியாக பிரிஞ்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஓட்டு எண்ணுற அந்த ராமநாதபுரத்துலேயும் என்ன சொல்கிறாங்க, எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த இரண்டாவது பெட்டியில தான் வந்து ஓபிஎஸோட சின்னம் இருந்துச்சு, அந்த நோக்கி தான் எல்லாரும் போனாங்கன்ற மாதிரி ஒரு நார்மலாகவே பேச்சுக்கள் போயிட்டுச்சு. ஸோ ஓபிஎஸ் ஜெயிக்கிறது தான் அதிகப்படியான வாய்ப்பு இருக்குதா அப்படின்ற மாதிரி பேச்சுக்கள் இப்போ வரைக்கும் போயிட்டுருக்கு, நிலவிட்டுருக்கு. பட் வந்து ரிசல்ட் வந்தோன்னா தெரியும் எடப்பாடி பழனிசாமிக்கு பலமா இல்லை ஓபிஎஸ்க்கு பலமான்னு சொல்லிட்டு. எடப்பாடி பழனிசாமி ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் ஒரு 2-3 இடங்கள் ஜெயிச்சா கூட பரவாயில்ல ஜெயிச்சிட்டாருன்னு சொல்லலாம். பட் அதுவுமே இல்லை, இரண்டாவது இடம் கூட இல்லைன்ற மாதிரி பட்சத்துக்கு வரும்போது தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட தலைமைக்கு சிக்கல்ன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா லைக், ஷேர், thanks for வாட்சிங் this video.